கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நம்மளை கடந்த 4 மாதங்கள் அற்புதமாய் பாதுகாத்து இந்த 5வது மாதத்திலும் இந்த மே மாதத்திலும் தேவ சமூகத்தில் நான் காத்திருக்கும் பொழுது இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்தங்களுக்காக நான் காத்திருக்கையில் ஆவியானவர் என்னை சகரியா 9ஆம் அதிகாரம் 12வது வசனத்துக்கு நேராய் ஆவியில் நடத்தினார். அந்த வார்த்தை தான் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தங்களாக கர்த்தர் தருகிறார். நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கர்த்தர் அபிஷேகித்து தாரும். இந்த வார்த்தை எங்கெங்கெல்லாம் உட்கார்ந்து கேட்கிறார்களோ கேட்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட, நன்மை அனுபவிக்க இந்த மே மாதம் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாயிருக்க கர்த்தர் கிருபை தருவீராக. இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், நம்பிக்கையுடைய சிறகுகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். நம்முடைய ஆண்டவர் நமக்கு சொல்கிற ஒரு வார்த்தை, இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் தருவார். நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் கூட ஒன்றுமே ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு எல்லாமே ஒன்றுமே எடுத்த காரியத்தில் முயற்சி எடுத்து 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 நீங்கள் தோல்வியை கண்டு கொண்டிருக்கிறீர்களோ, இந்த மாதத்தில் நீங்கள் எந்த காரியத்தின் நிமித்தம் சோர்ந்து போயிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு ஆண்டவர் இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்பதாக கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். மே மாதத்தில் கடந்த நாட்களில் +2 10th எழுதுகிற பிள்ளைகள், எழுதின பிள்ளைகள் நல்ல ரிசல்ட்டுக்கு காத்திருக்கிறீர்கள். பெற்றோர்கள் நினைக்கலாம், பிள்ளைகள் நினைக்கலாம், இவ்வளவுதான் மதிப்பெண் நான் வாங்குவேன், இவ்வளவுதான் என் பிள்ளை மதிப்பெண் வாங்கும் என்று கூட நினைக்கலாம். ஆனால் இந்த வருஷத்தில், இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் சொல்கிறார், உங்களுடைய பிள்ளைகள் மதிப்பெண் கூட இரட்டிப்பான நன்மையை காணப்போகிறது. அது மாத்திரமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் இரட்டிப்பான நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். இந்த வார்த்தையை நீங்கள் அப்படியே விசுவாசிக்கும் போது கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே செய்வேன் என்பதாக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். அங்கே என்ன சொல்லுகிறார் என்றால், இரட்டிப்பான நன்மையை இன்றைக்கே நான் தருவேன் என்பதாக கர்த்தர் வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த வசனம் இவ்வாறாய் ஆரம்பிக்கிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே என்று ஆரம்பிக்கிறது. எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற காரியம் நிபந்தனையின் கீழ்தான் வைத்திருக்கிறார். அப்படி என்றால் இந்த இரட்டிப்பான நன்மையை எப்படி நமக்கு தருவார் என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தை நம்ம முழுவதும் நம்பும்போது, இல்லைன்னா கர்த்தருடைய வார்த்தையை நாம் முழுவதும் விசுவாசிக்கும் போது இந்த இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனை பேர் கர்த்தருடைய வார்த்தை அப்படியே விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருடைய வார்த்தை பொய்யுரையாத வார்த்தை, உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக அல்ல, உங்களுக்கு நிச்சயமாய் இன்றைக்கு செய்வதற்கு, இந்த நாளில் செய்வதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். எனக்கு ஒரு சகோதரியை தெரியும். திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகி கற்பத்தின் கனிக்காக உபவாச ஜபத்தில் வந்து கண்ணீரோடு கூட ஜெபம் பண்ணுவார்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் வந்து ஜெபம் பண்ணிட்டு தான் போவார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கும் பொழுது ஒரு நாள் நான் அவர்களுக்காக ஜெபிக்கும் போது ஆண்டவர் இந்த சகரியா 9ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை என் ஆவியில் காண்பித்தார். சகோதரியை பார்த்து சொன்னேன், சகோதரியே, ஆண்டவர் இந்த வார்த்தை உங்களுக்கு தருகிறார், இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார் என்று சொல்லி நான் இந்த வார்த்தையை அப்படியே சொன்னேன். அந்த சகோதரிக்கு ஒரே சிரிப்பு. பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறதற்கு ஆண்டவர் கிருபை தருவாரா? ஒரு பிள்ளையை தந்தா அந்த பிள்ளையை நான் சாமுவேல் என்று பேரிடுவேன், அந்த பிள்ளையை நான் கர்த்தருக்கென்று கொடுப்பேன்னா நான் பொருத்தனை பண்ணினேன், ஆனால் என் ஜெபம் கேட்கப்படாததை போல் இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் அதை விசுவாசியாதபடி நகைத்தார்கள். ஆனால் நான் சொன்னேன், இந்த வார்த்தை நிச்சயமாக உங்களுக்கு செய்ய போகிறார், நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா அப்படின்னு கேட்டேன். பாஸ்டர், நான் நிச்சயமாக விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் ஒரு ஜெபம் செய்தார்கள். அந்த இடத்துல அவிசுவாசம் நீங்கும்படி ஜெபித்தார்கள். நானும் அவர்களுக்காக ஜெபித்தேன். நடந்தது என்ன? சில மாதங்கள் கூட ஆகலை, மலடியை கற்பம் தரிக்கும்படி கர்த்தர் கிருபையை தந்தார். போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தார்கள். சில மாதங்களுக்கு பிறகு டாக்டர்ஸ்கள் சொன்னாங்க, உங்கள் வயிற்றில் ரெட்டை பிள்ளை ஆண்டவர் தந்திருக்கிறார் என்று சொல்லி. நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தையை அப்படியே விசுவாசிக்கும் போது, அதுக்கு தான் படிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்கிறோம், மதிப்பெண் வாங்குவதற்கு எனக்கு ரெட்டிப்பான மதிப்பெண்ணை தருவார் சொல்லுங்க. அது மாத்திரமல்ல, பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கிறவர்கள் என் வியாபாரத்தை ஆசீர்வதிப்பார் சொல்லுங்க. அதே போல் உங்கள் குடும்பத்தில் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாவற்றையும் ஆண்டவர் ரெட்டிப்பான கர்த்தர் நன்மையை தரப்போகிறார். அதே போல் திருச்சபையை நடத்தி கொண்டிருக்கிற ஊழியர்கள் சொல்லுங்க, எங்களுக்கு ரெட்டிப்பான ஆத்துமாக்களை கர்த்தர் தரப்போகிறார். எல்லாவற்றிலும் 2 மடங்கு தேவன் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். சின்ன பிள்ளையை பாருங்க, ஒரு சாக்லேட் கொடுக்குற இடத்துல 2 சாக்லேட் கொடுக்கும் பொழுது அந்த முகத்தில் எவ்வளவு பெரிய சந்தோஷம், எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. அப்படி என்றால் அந்த பிள்ளைக்கு அந்த மகிழ்ச்சியை விவரிக்கவே முடியாது. அதே போல தான் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஒன்றாவது நடக்குமா? இல்லை, ஒன்னையும் தந்து ரெட்டிப்பான நன்மையை தந்து உன்னை மகிழ்ச்சியாக்குவார். ஆமேன் சொல்லுங்க பார்ப்போம். அப்படியே கர்த்தர் இந்த மாதத்தில் செய்ய போகிறார்.
இரண்டாவது இரட்டிப்பான நன்மையை தருவேன். எப்படி ஆண்டவர் தருவார், யாருக்கு ஆண்டவர் தருவார் என்று சொன்னால், யோபு பக்தன் யோபு 42ஆம் அதிகாரம் 5வது வசனம், இப்பொழுது என் கண் உம்மை பார்க்கிறது. யோபு கர்த்தரை பார்க்கிறவனாய் காணப்பட்டான். இதுவரை அவனுடைய 3 சிநேகிதர்களை பார்த்தான், மனைவியை பார்த்தான், மற்ற எல்லாரையும் பார்த்தான். மற்றவர்களை பார்க்கும்போது முறுமுறுத்தான், மற்றவர்களை பார்க்கும்போது பிறந்த நாளை சபித்தான், மற்றவர்களை பார்க்கும் பொழுது கர்த்தரை கேள்வி கேட்கிறவனாயிருந்தான். இப்படிப்பட்ட இருந்த யோபு 42ஆம் அதிகாரத்தில் கர்த்தரை பார்க்கிறவனாயிருந்தான். அதை யோபு 42ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார். அப்படி என்றால் நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தை அல்ல, உலகத்தின் காரியத்தை அல்ல. நம்ம எப்பொழுது உலகத்தை பார்க்கிறோமோ அப்பொழுதுதான் உலகம் கர்த்தருக்கு விரோதமான பகை என்று பார்க்கிறோம். வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் போகிறது, வசனம் நிறைவேறாமல் போகிறது. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் வாசிக்கிறோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறாரே. நம்முடைய ஆண்டவர் உண்மை உள்ளவர் தான். நீங்கள் அவரை நோக்கி பார்த்தா அவர் உங்களுக்கு உண்மை உள்ளவர். வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவர். வார்த்தையை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவர். அவரை பார்த்தா அவர் உங்களை பார்ப்பார். அது மாத்திரமல்ல, யோபு 42 வசனம் 12 வாசிக்கிறோம், முன் நிலைமையை காட்டிலும் அவனுடைய பின்னிலைமையை ரெட்டிப்பாய் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். எல்லா சகோதரர்கள் வந்தார்கள். அது மாத்திரமல்ல, பந்து ஜனங்கள் வந்தார்கள். எல்லாரும் வந்து ஆபரணங்களை மற்ற எல்லாத்தையும் கொண்டு வந்து தேவன் அவன் முன்னிலைமையை காட்டிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார், ரெட்டிப்பாய் ஆசீர்வதித்தார். அந்த யோபுவை ஆசீர்வதித்தவர் இந்த மே மாதத்தில் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ எதற்கு சோர்ந்து போயிருக்கிறாய், எதற்கு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய், எதற்கு ஏக்கத்தோடு கூட இருக்கிறாய், அதையும் தந்து நீ எதிர்பார்க்காத ரெட்டிப்பான நன்மையும் தருவேன் என்பதாக தான் கர்த்தர் பேசுகிறார். மூன்றாவது ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த தேசத்தில் 100 மடங்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். ஈசாக்கு அந்த ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்தில் அவன் இருந்த தேசம் கேரார் என்கிற தேசம். அந்த தேசத்தில் பஞ்சம் உண்டானது. பஞ்சத்தின் நிமித்தம் இவன் எகிப்து தேசத்தில் போய் பஞ்சம் பிழைக்க போகலாமா என்று நினைத்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில், நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் குடியிரு, இந்த கேராரில் குடியிரு. பஞ்சமாக இருக்குதா, ஒன்றுமே வசதி இல்லையா, வாய்ப்பு இல்லையா, வசதியையும் வாய்ப்பையும் பார்க்காத, நான் சொல்கிற இடத்தில் இரு. அப்படி என்றால் கர்த்தர் சொன்ன இடத்தில் இருக்கும்போது நம்மளை ரெட்டிப்பாய் ஆசீர்வதிப்பார். அது ஒரு பஞ்ச தேசமாக இருக்கலாம், வாய்ப்புகள் இல்லாதபடி இருக்கலாம், சூழ்நிலை எதிராக இருக்கலாம், சத்துருக்கள் நிறைந்திருக்கலாம், நம்மளை சுற்றிலும் பல மனிதர்கள் நம்மளை தூற்றுகிறவர்களாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் வைத்த இடத்தில் நம்ம இருக்க வேண்டும். கர்த்தர் வைத்த திருச்சபையில் இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேகர் திருச்சபை கர்த்தர் வைத்த திருச்சபையில் இருக்க மாட்டார்கள். அங்கே தீர்க்க தரிசனம் சொல்கிறார்களா, இங்கே ஏதாவது சொல்கிறார்களா என்று சொல்லி அவர்கள் மார்க்கம் தப்பின ஆடுகளைப் போல, மார்க்கம் தப்பின நட்சத்திரங்களைப் போல அலைந்து திரிகிறவர்களாய், வழி தப்பி அலைந்து திரிகிறவர்களாய் காணப்படுவார்கள். இன்னைக்கு பரிசுத்த தேவன் உன்னை தான் எச்சரிக்கிறார். நீ வைத்த திருச்சபையில் இருக்கணும். உனக்கு எந்த பிசினஸை தந்திருக்கிறாரோ அதில் கண்ணும் கருத்துமா செய்யணும். அது மாத்திரமல்ல, ஊழியத்தில் கர்த்தர் வைத்த இடத்துல இருக்கணும். இப்படி ஆண்டவர் வைத்த இடத்தில் இருக்கும்போது ஆண்டவர் உனக்கு 100 மடங்கு, நம்ம கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்கிற மாதம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 61ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் வாசிக்கிறோம். உன் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். இந்த மாதத்தில் வரும். ஆமேன் சொல்லுங்க. அப்படி என்றால் 3 காரியத்தை நீங்கள் செய்வீர்களா? என்ன செய்யணும்? கர்த்தருடைய வார்த்தையை முழுவதும் நம்பணும். கர்த்தரை முற்றிலும் நோக்கி பார்க்கணும். கர்த்தர் வைத்த இடத்துல இருக்கணும். இருக்கும்போது இரட்டத்தனையான பலன் வருண் ஆவியானவர் பேசுகிறார். கண்களை